வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வாக்குவாதம் வந்து ஒரு நான்கு மணி நேரத்தில் சமாதானம் ஆயிடுறோம். இந்த சண்டை வாக்குவாதம் இதனால் பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் ஏதும் இருக்குதா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எந்த இரு மனிதர்களுக்கு இடையேயும் பிணக்கு வருவதற்கு மகரிஷி அவர்கள் நான்கு காரணங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரும். வந்தால்தான் இருவரின் பாவப்பதிவுகளும் வேகமாக கழிந்து இறுதியில் இருவரும் இணைந்து ஆனந்தமாக வாழ முடியும். ஒரு விதத்தில் இருவரும் ஏதோ ஒரு விஷயத்தில் விவாதம் செய்யும் போது ஒருவர் மற்றவரை பற்றி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அங்கே அதிகம் இருக்கிறது. அதற்காக அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அதன் பிறகு நான்கு மணி நேரத்தில் சமாதானம் ஆகிக் கொண்டாலும் ஏதாவது பெரிய பிரச்சனை அல்லது ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இது நல்லது அல்ல, தவிர்த்தே ஆக வேண்டிய ஒன்று. ஏன்? மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள், அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இரு பேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்தச் செய்தால், அதாவது கணவன் மனைவி இருவரும் வாதம் விவாதம் அல்லது ஆர்கியூ செய்யும் பொழுது மனம் வருந்தும்படி செய்வதை தவிர்க்க வேண்டும். அப்படி துன்பம் கொடுக்க நேர்ந்தால், அந்த கவிதையில அதற்கு அடுத்த வரியில் துன்ப உணர்வு அலை எழும்பி தாக்கியோரை தாக்கும், தொல்லை தரும் சாபமாகும், நோய்கள் வரும் தேர்வீர் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது யார் துன்பம் கொடுக்கிறார்களோ, கணவன் மனைவிக்கு கொடுத்தால் முதல்ல கணவன் பாதிக்கப்படுவார்கள். அப்புறம் அது தொடருமையானால் அது தொல்லை தரும் சாபமாக மாறிவிடுகிறது. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் துன்பம் கொடுக்கும் பொழுது அது அந்த காந்த அலை, அதுவும் நெகட்டிவான எதிர்மறையான அந்த காந்த அலைகள் கணவன் மனைவி குழந்தைகள் இந்த மூன்று பேருக்கும் இடையிலே ஒரு சங்கிலி தொடர் போல மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஊடாடுதல் என்ற ஐந்து வகை மாற்றங்களை நோக்கி அது இயங்கிக் கொண்டிருப்பதால் அவர்கள் சமாதானம் நான்கு மணி நேரம் கழித்து ஆகிறார்கள் என்றால் சண்டை போட்டதிலிருந்து நான்கு மணி நேரத்திற்கு அந்த எதிர்மறையான காந்த அலை பரிமாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். அது அவரவர்களின் கருமையத்திலும் பதிந்து அந்த சண்டை அடிக்கடி நடக்கிறது என்றால் அது சாபமாக மாறிவிடுகிறது. சாபம் என்றால் அது தீராத நோய்களாக, துர் மரணங்களாக வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது மட்டுமல்ல, குழந்தைகளின் கருமையத்தையும் பாதிக்கிறது என்பதால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு பிணக்கு இருக்கும். அதை மனம் புண்படாத அளவிலே தன்முனைப்பு இல்லாமல் பொறுமையோடு பேசி, தேவைப்பட்டால் தியாகம், விட்டு கொடுத்தல் மூலம் இனிமை காத்தால் அவர்கள் குழந்தைகள் மிக உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். மேலும் தினசரி வாழ்க்கையில கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ தினசரி மனதார வாழ்த்த வாழ்த்த இருவருக்கும் இடையே இருக்கும் வெறுப்புணர்வு குறைந்து அன்பு மேலோங்க அது உதவி செய்யும். இதை நாம் கொஞ்சம் பின்பற்றி வாழ ஆரம்பித்தால் இல்லற வாழ்க்கை ஆனந்தமாக அமைந்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.